Cuddalore மாவட்டம் பண்ருட்டி அருகே எஸ் ஏரிப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த தனி ஊராட்சியாக அறிவிக்க கோரி பொதுமக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் விவேக்குமார். விவேக்குமார், வணக்கம். போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன, அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
ஆஹ் வணக்கம் பிரீதா. பண்ருட்டி அருகே இருக்கக்கூடிய எஸ் ஏரிப்பாளையம் கிராமத்தை வந்து தனி ஊராட்சி அறிவிக்க கோரி தேர்தலை புறக்கணிப்பு புறக்கணிப்பு செய்வதாக அந்த கிராம மக்கள் பல கட்ட போராட்டத்தை தாண்டி இன்று பள்ளி மாணவர்களோட உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே இருக்கக்கூடிய எஸ் ஏரிப்பாளையம் கிராமம் வந்து இருக்கு. இந்த கிராமம் வந்து சிறுவத்தூர் பகுதியில ஒரு ஊராட்சியிலும் அதே போல மற்றொரு பகுதி சேமக்கோட்டை ஊராட்சியிலும் வருகிறது. ஏன்னா மூன்று வார்டு வந்து சிறுவத்தூர்லயும் ஒரு வார்டு வந்து சேமக்கோட்டையில இருப்பதனால அந்த எஸ் ஏரிப்பாளையம் கிராமத்திற்கு மக்களுக்கு போதிய அடிப்படை வசதிகள் வந்து கிடைக்கவில்லை எனவும் அது தொடர்பாக அவங்களுக்கான அடிப்படை வசதிகள் செய்ய கோரி போனால் ஆனால் அந்த ஊராட்சி இல்லாததுனால அங்கு பல சிரமங்கள் ஏற்படுவதாக பொதுமக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அதன்படி அவர்கள் ஏற்கனவே வந்து பாராளுமன்ற நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க முடிவு செய்து அந்த பகுதியில ஒரு பேனர் வைத்து முதற்கட்டமாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து புத்தாண்டு நள்ளிரவு, அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு அந்த எஸ் ஏரிப்பாளையம் கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே கைகள்ல இரவு நள்ளிரவு மெழுகுவர்த்தி ஏந்தி அந்த போராட்டத்துல கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாங்க. தொடர்ந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த கோரிக்கை வைத்து வரும் அந்த எஸ் ஏரிப்பாளையம் மக்கள் இன்று உடனடியாக அந்த தனி ஊராட்சியாக எஸ் ஏரிப்பாளையத்தை அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த ஏரிப்பாளையம் எஸ் ஏரிப்பாளையம் பகுதியில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்களும் அங்கு இருக்கின்றனர். அதன்படி பாத்தீங்கன்னா அதற்காக தனி ஊராட்சியாக பிரித்து அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து தந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்று வருகின்றது. அதிகாலை முதலேயே அங்கிருந்த ஊர் பொதுமக்கள் அனைவருமே ஒன்று திரண்டு பேரணியாக வந்து கிட்டத்தட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பேரணியாக வந்தனர். அதே போல அந்த எஸ் ஏரிப்பாளையம் முழுவதுமே வந்து கருப்பு கொடி கட்டி அந்த பொதுமக்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி தங்களது அரசுக்கு தங்களது எதிர்ப்பையும் காட்டி இந்த போராட்டம் நடைபெற்று வருகின்றது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றனர். பிரீதா.
விவரங்களுக்கும் காட்சிகளுக்கும் நன்றி விவேக்குமார்.